கடனோடு பிரச்சனையோடு இருந்துகிட்டு கர்த்தர் உங்களை உங்களோட இருப்பாரான்னு சொன்னா, ஐயா உங்க கூட இருக்கிற மாதிரி எங்க கூட வேண்டாம் ஐயா அப்படின்றவாங்க.
சிலர் அந்த மாதிரி வீடு கட்ட போறீங்க. இவ்வளவு ஒரு அழகான வீடாமே, ஒரு எக்ஸிபிஷன் போல தேவன் உங்களை வைக்கிறார்.
சொல்றாங்க, Justin, really we are proud of you. இதுல மினிஸ்ட்ரியை மட்டும் சொல்லல.
இன்றைய நவீன பிரசங்கிமார்களால் போதிக்கப்படுகிற புதிய விதமான வெளிப்பாடு என்னவென்றால், ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் பணக்காரர்களாக வேண்டும். ஆகவே நீங்கள் பணக்காரர்களாக பெரிய மாட மாளிகைகளிலே வாழ்க்கை நடத்தினால் உங்களை பார்க்கிறவர்கள், ஓஹோ இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆகவே இவர்களுடைய தேவனை நாம் வணங்க வேண்டும் என்று சொல்லி வருவார்கள் என்பதாக இருக்கிறது. பாருங்கள் இவர்கள் பேசுகிறதை.
உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ரூத் இரண்டு நான்கு, கர்த்தர் உங்களோடே இருப்பாராக என்றான்.
Thing.
இவர் மனதார மற்றவங்களை எப்படி ஆசீர்வதிக்க முடியுது?
How that not
நல்ல வயல் இருக்கு, நல்ல வயல் விளைஞ்சிருக்கு, நிறைய விளைஞ்சி களஞ்சியத்துல சேர்க்கப்பட்டு இருக்கு. போவாஸ் இப்படி ஆசீர்வதிக்கப்படாம இருப்பாரானா வேலைக்காரர் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படியே வேலைக்காரர் இருந்து இவர் கடனோடு பிரச்சனையோடு இருந்துகிட்டு கர்த்தர் உங்களை உங்களோட இருப்பாராக சொன்னா, ஐயா உங்க கூட இருக்கிற மாதிரி எங்க கூட வேண்டாம் ஐயா அப்படின்றவாங்க. உங்க கூட ஆண்டவர் இருக்க மாதிரி எங்க கூட வேண்டாம் ஐயா என்று சொல்லுவார்கள்.
you the same way he is with you. You they first
நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டாதான் மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும்.
you
தூத்துக்குடியிலே பிரபாகர் பெனடிக்ட் என்கிற என்னுடைய உறவினர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய தகப்பனார் ஒரு மிகவுமாய் ஒரு நல்ல நிலையில் இருந்து அவர் பின்பதாக ஓய்வு பெற்று அதன் பின்பதாக எல்லா ஊர்களுக்கும் அவரை கூப்பிடுவார்கள்.
him
என்னத்துக்குன்னா, கல்யாண வீட்டுல பெண்ணை மாப்பிள்ளை வாழ்த்துறதுக்கு, இந்த மாப்பிள்ளை பொண்ணு நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே இவர் நல்லா அழகா இவர் குடும்பம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதுனால இவர் கூப்பிடுவாங்க.
him
கல்யாண நல்ல ஏராளமா நடைபெறுகிற நாட்களை ஒரே நாள்ல அஞ்சாறு கல்யாண வீட்டுல பேசிடுவார். இந்த மாப்பிள்ளை பெண்ணை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்லுவார்.
in the let there
அந்த கணவனும் மனைவி நல்லா வாழ்வாங்க. பார்த்து ஆசீர்வதிச்சா நல்லா வாழ்றாங்க.
the if he
அவருடைய வாழ்க்கையிலே முன்னூறு கல்யாணத்துக்கு அதிகமா போய் பெண் மாப்பிள்ளை வாழ்த்து இருக்கிறார்.
இவர் சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், பணம் அல்லது பொருள் அல்லது ஸ்டேட்டஸ் இவைகளை வைத்துத்தான் மனிதர்கள் தேவனண்டை மற்றவர்களை இழுக்க முடியும் என்பதாக சொல்ல வருகிறார். அன்புக்குரியவர்களே, வேதம் இதை பேசுகிறதா? இவர் மட்டுமல்ல, இவர் பேசுகிறதை பாருங்கள்.
நான் சொல்றேன், சிலரு நீங்க கட்டி இருக்கிற அழகான வீட்டை பாக்குறதுக்காகவே வராங்க, பாக்குறதுக்காகவே வராங்க. அந்த மாதிரி சிலர் வீடு கட்ட போறீங்க, சிலர் அந்த மாதிரி வீடு கட்ட போறீங்க. இவ்வளவு ஒரு அழகான வீடாமே, ஒரு எக்ஸிபிஷன் போல தேவன் உங்களை வைக்கிறார். நீங்கள் ஒரு அருங்காட்சியமாக, ஒரு பொருட்காட்சியை நீங்கள் இருக்கிறீர்கள். அருங்காட்சியமாக பொருட்காட்சியை போல நீங்கள் இருக்கிறீர்கள். அநேகர் வந்து விசாரித்து விட்டு போக போகிறார்கள், கேட்டு விட்டு போகிறார்கள்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி இயேசு சொன்னார். இவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு எக்ஸிபிஷனாக இருப்பீர்கள். கிட்டத்தட்ட இரண்டும் ஒரே மாதிரி தான். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்ன பொருள் வேறு, இவர் சொல்லுகிற பொருள் வேறு. நீங்கள் எப்படி எக்ஸிபிஷனாக இருப்பீர்கள் என்று சொல்லி இவர் சொல்லுகிறார், நீங்கள் மாட மாளிகைகளை புதிய பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடுகள் கட்டி மற்றவர்களுக்கு எக்ஸிபிஷனாக இருப்பீர்கள். அப்பொழுது உங்களை தேடி மற்றவர்கள் வருவார்கள். அன்புக்குரியவர்களே, இது வேதம் காட்டும் வழிமுறையா? இவர் இன்னொருவர் சொல்லுகிறார்,
என் நண்பர்கள் இன்றைக்கு சொல்றாங்க, செக்குலர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, Justin really we are proud of you. இதுல மினிஸ்ட்ரியை மட்டும் சொல்லல, நீ பிசினஸ்ல ஜெயிக்கிறது, நீ எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸ்ல ஜெயிக்கிற பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி போனது வேஸ்ட் இல்லைன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லாமலே அவனுக்கு சொல்லிட்டேன். நான் அந்த வாசனை, பெர்ஃபியூம் அடிச்ச அந்த வாசனையே நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்கு, நிறைய நம்ம சாட்சியா இருக்க வேண்டியது இருக்கு. அருமையான மகனே மகளே, நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும், அதை பார்த்து என்ன சுத்தி இருக்கிறவன் சொல்லாமலே ரட்சிக்கப்பட.
இவரது ரட்சிக்கப்படாத நண்பர்கள் இவரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்களாம், இவருடைய பிசினஸ் வளர்ச்சியை கண்டு. இதுதான் கர்த்தர் கர்த்தரை பின்பற்றினதால் இவருக்கு கிடைக்கின்ற மரியாதை என்பதாக சொல்லுகிறார். வேதம் இதை சொல்லி தருகிறதா? வேதம் நாம் இப்படி பணக்காரர்களாகி காட்டிதான் மற்றவர்களை கவர வேண்டும், மற்றவர்களுக்கு பண ஆசையை காட்டிதான் மற்றவர்களை இழுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதா? சொல்லவில்லை. ஆண்டவர் எதை காட்டி அழைத்தார்? பணத்தை காட்டி அழைத்தாரா தன் பின்னே வர? எதை காட்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பின்பாக சீடர்களை அழைத்தார்? இயேசு கிறிஸ்துவிடத்திலே அநேகர் வந்தார்கள், பண ஆசையினாலே வந்தார்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே சென்றால் மாட மாளிகைகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் வந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், நான் தங்குவதற்கு வீடு இல்லை அப்பா என்று சொல்லிவிட்டார். நரிகளுக்கு குழிகளும் பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லி தன்னை நம்பி தன்னை தேடி வந்த ஒரு மனிதனை திருப்பி அனுப்பிவிட்டார். அன்புக்குரியவர்களே, யோவான் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை அநேகர் தேடி வருகிறார்கள். அங்கு அங்கு சென்று அங்கே இல்லை என்று சொல்லி இங்கே செல்லுகிறார்கள், அங்கும் இல்லை என்று சொல்லி கடைசியில் மறுகரைக்கே சென்று கண்டுபிடிக்கிறார்கள். ஆஹா, பாராட்ட வேண்டிய விஷயம். இயேசு கிறிஸ்துவை தேடி தேடி கண்டுபிடித்து விட்டார்கள் என்று சொல்லி நாம் அன்ற பாராட்டு விடுவோம். எவ்வளவு ஆர்வமாக இயேசு கிறிஸ்துவை தேடுகிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்களை இயேசு கிறிஸ்து பாராட்டவில்லை. காரணம், அவர்களுடைய உள்நோக்கம், இயேசு கிறிஸ்துவிடத்திலே சென்றால் எங்களுக்கு அப்பம் கிடைக்கும், எப்பொழுதும் எங்களுக்கு அப்பம் கிடைக்கும் என்று சொல்லி இவ்வுலகத்தின் அப்பத்திற்காக, அழிந்து போகிற பணத்திற்காக, பொருளுக்காக இயேசு கிறிஸ்துவை தேடினார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களை பாராட்டினாரா? இல்லை. அவர்கள் அவரை அவர்களை பார்த்து சொன்னார், இந்த அழிந்து போகிற அப்பத்திற்காக என்னை தேடாதீர்கள், நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பீங்கள், அழிந்து போகிற போஜனத்திற்காக நீங்கள் கிரியை செய்ய வேண்டாம் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, என்ன கிரியை செய்ய வேண்டும்? என்ன கிரியை செய்ய வேண்டும் கேட்டார்கள். என்ன, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அழிந்து போகாத ஜீவனுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அழிந்து போகாத போஜனத்திற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே நீங்கள் செய்ய வேண்டிய அந்த தேவனுக்கு ஏற்ற கிரியா இருக்கிறது என்று சொன்னார். யோவான் ஆறாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது எதற்காக?
அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக என்று இயேசு கிறிஸ்து அங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க இந்த அழிந்து போகிற பொருட்களை காட்டி நாம் மக்களை அழைக்க வேண்டும் என்று சொல்வது என்ன ஒரு முட்டாள்தனமான வாதமாக இருக்கிற, வேதத்துக்கு முரணான பதிவாக இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு இந்த உலக பணந்துகள், பதவிகள், செழிப்புகள் இவைகளைத்தான் ஆசீர்வாதம் என்று சொல்லி மனிதர்களை நம்ப வைக்கிறார்கள்.
உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும்.
தொலைக்காட்சியை ஓனர் பேசுகிறார் பாருங்கள், நீ ஆசீர்வாதமாய் இருந்தால் மற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி. அந்த ஆசீர்வாதம் என்பதற்கு அவர் கொடுக்கிற விளக்கம் என்ன? வயல்கள், நிலங்கள், ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, பணம், இவைகள். வேதம் ஆசீர்வாதம் என்றால் அதையா சொல்லுகிறது? வேதம் ஆசீர்வாதம் என்று சொன்னால் அது அல்ல. இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றதுதான் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவை பெற்று நாம் ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு மகிமைப்படுத்தி நம்மை நித்திய ஜீவனுக்குள்ளாக நடத்துகிறார் அல்லவா? நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டோம் அல்லவா? அதுதான் ஆசீர்வாதம். இதை காட்டிலும் மேலான ஒரு ஆசீர்வாதம் என்ன? ஆனால் இன்றைக்கு நீங்கள் பணக்காரர்களாகுங்கள், உங்களை பார்த்து மற்றவர்கள் ஆண்டவரை அறியாதவர்கள் வருவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், அப்படிப்பட்டவர்கள் வேண்டாம் என்று சொல்லி அவர்களை துரத்தி விடுகிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்திலே பாருங்கள், வந்தவர்கள் அத்தனை பேரும் திரும்பி போனார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், ஏற்கனவே இருந்த சீடர்களை பார்த்து கூட கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா என்று சொல்லி. உண்மையாய் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் என்ன சொன்னார்கள் பாருங்கள், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறதை கவனியுங்கள். ஆம், பேதுருவுக்கு பணம் அல்ல முக்கியம், அவன் நித்திய ஜீவ வசனத்திற்காக இயேசுவை பற்றி கொண்டான். ஆனால் அவரை தேடி வந்தவர்களோ உலக ஆதாயத்திற்காக வந்தவர்கள். அவர்கள் சொன்னார்கள், இது கடினமான உபதேசம், நாங்கள் நினைத்தோம் இங்கே வந்தால் அப்பம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும் என்றல்லவா வந்தோம். ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்? நித்திய ஜீவன் வரைக்கும் அழிந்து போகாத ஜீவனுக்காக கிரியை நடப்பீங்கள், அதை தேடுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். அதற்காக மனுஷகுமாரனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இது கடினமான உபதேசம், இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்புக்குரியவர்களே, அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை எதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம்? எதை காட்டி இயேசு கிறிஸ்துவிடத்திலே அழைக்க வேண்டுமாம்? நாம் பணக்காரர்களாகி அவரது நிமித்தம் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவிடத்திலே அந்த பணம் கிடைக்கும், இயேசு கிறிஸ்துவிடத்திலே அந்த பங்களா கிடைக்கும் என்கின்ற ஆசையை காட்டி அவர்களை அழைக்க வேண்டும் என்பதாக இன்றைக்கு போதனை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் இதை பின்பற்றினார்களா? அன்புக்குரியவர்களே, இது உண்மையானால், இவர்கள் பேசுற பிரசங்கிக்க பிரசங்கம் உண்மையானால் அப்போஸ்தலர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? பேதுரு விட்ட வலையை எல்லாம் திருப்பி எடுத்துக்கொண்டு, நான் இதா மீன் பிடித்த பணக்காரனாகிறேன், நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினதனால் இந்த படகை வைத்துக் கொண்டு லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன், நீங்களும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி பாருங்கள், என்னை போல லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிப்பீர்கள், மீன் பிடித்து சம்பாதிப்பீர்கள் என்று அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். இவர்களுடைய லாஜிக் படியா பேதுரு அதைத்தானே செய்திருக்க வேண்டும். பவுல் அதை அல்லவா செய்திருக்க வேண்டும். பவுல் என்ன செய்தார்? அவர் ரோம குடியுரிமை பெற்றவர், மிகுந்த அந்தஸ்துடையவர், இஸ்ரவேலில் மதிப்பு பெற்றவர்.
அவர் கமாலியேலின் பாதபடியில் இருந்து படித்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வசதி எந்த அளவிற்கு இருந்திருக்கும் பாருங்கள். மிகுந்த வசதி படைத்தவராக இருந்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்தபோது அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டேன். எதை நஷ்டம் என்று விட்டார்? அவர் மேலே எழுதுகிறார், நான் இஸ்ரவேலன், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், தன்னுடைய குல பெருமை, ஜாதி பெருமை, கௌரவம், இஸ்ரவேலன் என்கின்ற அந்தஸ்து எல்லாவற்றையும் தூக்கி எறிந்தார். காரணம், அதை எல்லாம் இருந்தால் கிறிஸ்துவை அறிய முடியாது என்று சொல்லி எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, அது எல்லாம் எனக்கு எதெல்லாம் லாபமாக இருந்தது, என்னோட பணம் லாபம், எனக்கு அது பணம் லாபமாக இருந்தால் அதையும் தூக்கி எறிகிறேன் என்று சொல்லி எறிந்த பணத்தை தூக்கி, பணத்தை பற்றி அந்த இடத்துல எழுதப்பட்டு விட்டாலும் அவர் பணத்தையும் தூக்கி எறிந்து விட்டு தான் ஊழியத்திற்கு வந்தார். எப்படி தெரியும்? அவருடைய பின்னணியை நாம் அறிந்து பார்ப்ப அறிந்து பார்த்தால் அவர் வேலை செய்து பிழைப்பு நடத்த வேண்டிய விதத்திலே அல்ல அவருடைய நிலைமை இருந்தது. அவர் பெரிய பணக்காரத்தனமாக இருந்தார். ஆனால் ஊழியத்துக்கு என்று வந்த பிறகு அவர் கூடார தொழில் செய்து தன்னுடைய ஜீவனத்திற்கான ஆகாரத்திற்கான தேவையை அவர் சந்தித்துக் கொண்டார். பாருங்கள், எந்த நிலைமையில் இருந்தவர் கிறிஸ்துவுக்காக அதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சாதாரண ஒரு வேலை செய்து சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார். ஆனால் இவர்கள் சொல்வது உண்மையானால் அவர் அப்ப என்ன செய்திருக்க வேண்டும்? கிறிஸ்துவை அறிய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து நான் ஏற்கனவே இருந்ததை விட நான் பணக்காரனாக வேண்டும். அப்பொழுது ஜனங்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தால் நாம் அதிகமாக பணக்காரராக, அதிகமாய் இதுதான் ஆசீர்வாதம் என்று சொல்லி அவர் அதையெல்லாம் வந்து நினைத்திருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு இன்றைக்கு இந்த நவீன பிரசங்கிமார்களிடத்தில் இருக்கிற அந்த புத்திசாலித்தனம் பவுலுக்கு அன்றைக்கு தெரியாது. ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் பைத்தியக்காரர், கிறிஸ்துவுக்கு தேவை பைத்தியக்காரர்கள் என்று சொல்லி. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் யாரெல்லாம் பைத்தியக்காரர்களாக பார்க்கிறார்களோ அவர்கள் கிறிஸ்து, அவர்கள் தான் கிறிஸ்துவுக்கு தேவை. இவர்கள் தங்களை ஞானிகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், லாஜிக்காக பேசுகிறார்கள். ஆமா, நாம் கிறிஸ்துவ பணக்காரர்களாக மாறினால் மற்றவர்கள் அது நிமித்தம் ஆமாம் இவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், கண்டிப்பாக இவர்களுடைய ஆண்டவரை பின்பற்றினால் நாமும் பணக்காரர்களாக என்று வருவார்கள். எண்ணம் ஞானிகளை போன்ற எண்ணம். ஆனால் இப்படிப்பட்ட ஞானம் ஆண்டவருக்கு தேவையில்லை. ஆண்டவருக்கு தேவை பைத்தியக்காரர்கள். அன்புக்குரியவர்களை, உலகத்திற்கு பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவருக்கென்று ஆட்களை கொண்டு வருவதுதான் ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. சுவிசேஷம் என்ன? இயேசு கிறிஸ்து மரித்தார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தார். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். இன்றைக்கு இவர்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்கின்ற வார்த்தைக்கு எப்படியெல்லாமோ விளக்கம் கொடுக்கிறார்கள். சாட்சிகளாக இருப்பது என்பது என்னது? நாம் பெரிய மாட மாளிகைகளே தங்கி மற்றவர்களுக்கு நாம் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம் என்று காண்பிப்பதான் அல்ல. அப்போஸ்தலர்கள் எதற்கு சாட்சிகளாக எதற்கு என்ன என்ன சாட்சிகளாக இருந்தார்கள்? அதை வாசிப்போம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து, எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கும் எனக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இவர்கள் பணத்துக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். அந்த சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை சீடர்கள் எப்படி நிறைவேற்றினார்கள்? இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி சாட்சிகளாக இருந்தார்கள்? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டாம் வசனம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அங்கே சாட்சிகளாக இருக்கிறார். இயேசுவுக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். இயேசுவை குறித்து அந்த இயேசு கிறிஸ்து மரித்தார், எழுந்தார், இதற்கு நாங்கள் சாட்சி என்று சொல்லி சொல்கிறார்கள். முன்பு பயந்தவர்கள் இப்பொழுது சாட்சிகளாக இருக்கிறார்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உலகம் எங்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இங்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். பாருங்கள், அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். பாருங்கள், மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். தொடர்ந்து நாம் ஒவ்வொரு இடங்களிலும் நாம் படித்து பார்ப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் சாட்சி கொடுத்துக் கொண்டே வருகிறார்கள். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலிருந்து படிப்போம் என்று சொன்னால், இயேசு தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அதாவது தேவன் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தாவினாலும் வல்ல வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவரையும் சுற்றித்திருந்தார். யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவைகள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் செய்தாரோ, அதாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நிரூபிப்பதற்காக என்னெல்லாம் அடையாளங்களை செய்தாரோ அதை எல்லாவற்றுக்கும் நாங்கள் சாட்சிகள். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள், அதற்கு நாங்கள் சாட்சிகள். மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாய் காணும்படி செய்தார், சாட்சி. அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவர் வரும்போது சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். அதை அப்போஸ்தலர்கள் செய்து காண்பித்தார்கள், சாட்சிகளாக இருந்தார்கள், எங்கு சென்று சாட்சியாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் பணக்காரர்களாக இருந்து மற்றவர்களுக்கு சாட்சிகளை காண்பீங்கள் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களை, வேதம் எதை சொல்லுகிறது? நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்து ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருந்தால் அதை காத்து நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்று சொல்லி கண்டுபிடிப்பார்கள். நாம் அன்பற்றவர்களாக இருப்பது இருப்பது அல்ல சாட்சி, அன்புள்ளவர்களாய், எல்லா மனிதர்களிடத்தில் அன்புள்ளவர்களாக இருப்பது சாட்சி. நம்ம நல்ல குணங்களுடையவர்களாக இருப்பது தான் சாட்சி. மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதைத்தான் சொன்னார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். இப்ப வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களை பார்க்கின்ற விதத்திலே ஜொலிக்கிறவர்களாக இருப்பீர்கள், அதுதான் வெளிச்சம் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்?
மனுஷர் உங்கள் நல்ல செயல்களை பார்த்து, உங்களிடத்துல நிறைய கெட்ட செயல்கள் இருக்கிறது, கெட்ட செயல்களை இருந்து அந்த கெட்ட செயல்களை மற்ற மற்ற மனிதர்கள் பார்த்தால் தேவனை தூஷிப்பார்கள். கிறிஸ்தவனா இவன் கிறிஸ்தவனா, இவனுடைய கடவுள் இப்படி உண்மையான கடவுளை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறான். இவனுடைய செயலை பார், எல்லாம் கெட்ட செயல்கள், கெட்ட சிந்தனைகள், தவறான வாழ்க்கை வாழ்கிறவன் என்று சொல்லி உங்கள் நிமித்தம் தேவனுடைய நாமத்திற்கு தூஷணம் உண்டு. அதே விதத்திலே நீங்கள் நல்ல செயல்களை, நற்செயல்கள், உங்கள் நற்கிரியைகளை கண்டு, நல்ல செயல்களை கண்டு பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. அப்போ ஆண்டவர் இங்கே நீங்கள் வெளிச்சமாக இருக்க வேண்டும், எனக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று எதை வைத்து சொல்லுகிறார்? நம்முடைய சுபாவங்கள் மாற்றப்படுவது, தேவனுடைய சுபாவமாக நம்முடைய சுபாவங்கள் மாறும்போது மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டு இவனுடைய பாவ சுபாவம் இவனிட்டு மாறிவிட்டது, இவன் பரிசுத்தமாகி கொண்டு வருகிறானே, ஆகவே இவர்களுடைய தெய்வத்தில் தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம் என்று கண்டுகொள்ள வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் தவிர பணத்திற்காக புகழு புகழுக்காக ஆண்டவரை தேடி வருகிறவர்களை அல்ல. பேதுருவையும் இதைத்தான் சொல்லுகிறார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பேதுரு சொல்லுகிறார், புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று எண்ணும் விஷயத்திலே நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்திலே அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, பாருங்க, இங்கே உங்கள் நல்ல செயல்களை கண்டு உங்களை குறித்து உங்களை அக்கிரமக்காரர் என்று சில காரியங்களில் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்தந்த விஷயத்திலே அக்கிரமக்காரர்கள். இன்றைக்கு கூட பிரபல தன்னுடைய இடங்களிலே ஐடி ரைடு நடந்தது. அன்புக்குரியவர்களே, சாதாரண எளியவன் வீட்டில் ஐடி ரைடு போக மாட்டான். பணம் சேர்த்து வைத்திருக்கிறவன் வீட்டில் தான் ஐடி ரைடு போவான். ஆகவே இப்படிப்பட்ட செயல்களை பார்க்கும்போது அது தேவனுடைய நாமத்திற்கு இழுக்கை கொண்டு வருகிறது. இவர்களின் காரணம், இவர்கள் நாங்கள் உண்மையான தெய்வத்தை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியான உண்மையான தெய்வத்தை ஆராதிக்கிற மனிதன் இப்படியாக இருப்பானா என்கின்ற கேள்வி வரும். அதே வேளையிலே அப்படி உங்களை அக்கிரமக்காரர் என்று சொல்லுகிற அந்த விஷயத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? உங்கள் நற்கிரியைகளை பார்த்து உங்கள் நல்ல செயல்களை பார்க்க வேண்டும். அவர்கள் உங்கள் கெட்ட செயல்கள் அல்ல, உங்கள் அக்கிரம செயல்களை அல்ல, நல்ல செயல்களை பார்த்து அவற்றின் நிமித்தம், அந்த நல்ல செயல்கள் நிமித்தம் சந்திக்கின்ற நாளிலே தேவனை சந்திக்கக்கூடிய தேவன் வரும்போது பிதாவாகிய தேவனை அவர்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அப்போ உங்களுடைய நல்ல செயல்களை பார்த்துதான் மற்ற மனிதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். உங்கள் சுபாவ மாற்றத்தினால், உங்கள் கெட்ட சுபாவங்கள் அகன்று உங்கள் நீங்கள் பரிசுத்தமாகுதலினால், உங்கள் அன்பினால் பிறர் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, இதுதான் தேவ வேதம் நமக்கு காட்டுகின்ற வழிமுறை. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கூட, கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்திலே வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களா இருங்கள். பாருங்கள், உங்களை அக்கிரமக்காரர் என்று ஏதோ ஒரு விஷயத்திலே குற்றம் சாட்டினால் மறுபடியும் அந்த அப்படிப்பட்ட குற்றச்சாட்டிலே விழாதபடிக்கு நீங்கள் நல்ல மனசாட்சியுடையவர்களா இருங்கள். உங்கள் மனசாட்சிக்கு ஏற்ப, அதாவது விசுவாசத்தினால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு கிடைக்கிற அந்த நல் மனசாட்சி, அந்த நல் மனசாட்சி உடையவர்களாய் காணப்படுங்கள்.
பாருங்கள், இதுதான் வேதம் காட்டுகிறது, இதுதான் வெளிச்சமாயிருப்பது, இதுதான் சாட்சியா இருப்பது. இதையெல்லாம் விட்டுவிட்டு பணத்துக்கும் புகழுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு மக்களையும் அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்திலே தள்ளி பொருளாசையை தூண்டும் விதத்திலே பேசி, நீங்கள் பணத்துக்கு ஆசைப்படுங்கள், பணத்தை விரும்புங்கள், பொருளை விரும்புங்கள். வேதம் சொல்லுகிறது பொருளை ஆசைப்படாதே என்று, பண ஆசைப்படா, பணத்தின் மேல் ஆசைப்படாதே என்று சொல்லி. அப்படியானால் பணம் வேண்டாமா? அப்போ சாப்பிடுவதற்கு என்ன செய்வது? பணம் இல்லாமல் சாப்பிட முடியுமா? கேள்வி எழலாம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் சரியாக தேவனை நம்புவீர்கள், விசுவாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த பணத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்காக அந்த பணம் கவலைப்படும். இயேசு கிறிஸ்து சொன்னதை போல நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு நாளை என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த நாளைய தினம் கவலைப்படும். அதே போல உங்களுக்காக தேவன் பார்த்துக் கொள்வார். தேவன் உங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஆண் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நீங்கள் அதையும் விரும்ப வேண்டியதில்லை. நீங்கள் விரும்ப வேண்டிய என்று தேவன் எதை சொல்லியிருக்கிறார்? தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியையும் தேடுங்கள், அதை சொல்லியிருக்கிறார். எங் ஒரு இடத்துலாவது நீங்கள் பணத்தை விரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா? பொருளை விரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா? ஆடம்பரத்தை விரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறாரா? சொல்லவில்லை. சொல்லாத இன்றைக்கு தேவன் சொல்லாததை நாம் விரும்பிக் கொண்டிருக்கிறோம். தேவன் சொன்னவைகளையோ மறந்து போய் விட்டு போய் கொண்டிருக்கிறோம். பிரசங்கிமார்களும் தேவன் எதை வெறுக்க சொன்னாரோ அவைகளை விரும்பும்படியாக மக்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை பொருளாசைக்கு பண ஆசைக்கு நேராக இழுத்துக் கொண்டு வழி நடத்துகிறார்கள். ஒரு இப்பொழுது நூதன விஷயம், பண ஆசையை நியாயப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற காரியம். நாங்கள் எதற்காக ஆசைப்படுகிறோம், பணத்தை விரும்புகிறோம் தெரியுமா? புறஜாதிகள் தேவனை அறிந்து கொள்ளும்படியாக என்று சொல்லி புது கபட நாடகம் ஆடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வேதம் இதை சொல்லுகிறதா? அப்போஸ்தலர்களை கடமை செய்தார்களா? அப்படி என்றால் அவர்கள் அதை செய்திருந்தால், இவர்களுடைய லாஜிக் படி சரியானால் அவர்கள் அதையெல்லாம் வச்சிருக்க எதற்காக உயிரை கொடுத்தார்கள்? உயிரை கொடுத்து சுவிசேஷம் வைத்து உயிரை கொடுக்க வேண்டும். பேசாமல் அவர்கள் பணக்காரர்களாகி இருக்க வேண்டியதானே. அன்றைக்கு இருந்த எல்லாரை காட்டிலும் மிகுந்த ஐஸ்வர்யவான்களாக எல்லா சீடர்களாக மாறி இருந்தால் எப்படி இவர்கள் திடீரென்று இவ்வளவு பெரிய பணக்காரர்களாயினார்கள் என்று சொல்லி வந்திருப்பார்களே. அன்புக்குரியவர்களே, பணக்காரர்களாகித்தான் ஆண்டவரை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களை காட்டிலும் உங்களால் நிரூபிக்க முடியாது. அம்பானி சொல்லுவான், உங்கள் தெய்வம் அல்ல என்னுடைய தெய்வம் தான் பெரிய சக்தி உடையது என்று சொல்லி அம்பானி சொல்லினால் என்ன செய்வீர்கள்? அம்பானி கூப்பிடுவான், எல்லாரும் நான் வணங்குகிற தெய்வத்தை கும்பிடுங்கள், என்னை மாதிரி நீங்களும் பணக்காரராகலாம் என்று சொல்லி என்ன செய்வீர்கள்? அன்புக்குரியவர்களே, தவறான வழி நடத்துதலை கண்டு ஏமாந்து போய்விட வேண்டாம். கர்த்தர் செவ்வையான வழியிலே, வேதம் காட்டும் வழியிலே நடத்த விரும்புகிறார். பொய்யான இன்றைக்கு நவீன பிரசங்கிமார்களுடைய போதகத்தை கேட்டு விழ வேண்டாம். வேதம் நமக்கு காட்டு சொல்லுகிறது, தேவனை தேடுங்கள், அவருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அவருடைய நீதியை தேடுங்கள், அன்பை தேடுங்கள், சமாதானத்தை தேடுங்கள், சாந்தத்தை தேடுங்கள், பொறுமையை தேடுங்கள். இதையெல்லாம் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு போதனை என்ன? பணத்தை தேடுங்கள், புகழை விரும்புங்கள், பொருளை தேடுங்கள். அன்புக்குரியவர்களே, அல்ல. இது தேவன் நமக்கு என்னென்ன தேவையோ, ஒவ்வொரு மனிதனுக்கு என்ன தேவை, இவனுக்கு இதை கொடுத்தால் இவன் எப்படி ஹேண்டில் செய்வான், எல்லாம் அவருக்கு தெரியும். அதற்கேற்ற விதத்தில் அவர் தருவார். அவர் தருவதை நமக்கு தேவை குறைந்த அளவிலே தந்தால் அதை வைத்து போதும் என்கின்ற மனநிலையோடு வாழ பழகுவோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். போதும் என்ற மனதுடனே இருக்கின்ற தேவ பக்தி தான் லாபம். மற்றபடி தேவ பக்தியா இருக்கிறேன், எனக்கு ஆனால் பணம் வேண்டும், இந்த தேவபக்தி, அந்த ஆண்டவரை தேவ பக்தியா இருக்கிறேன், எனக்கு பணம் தாரும் பணம் தாரும், அது லாபம் அல்ல. ஆண்டவர் எனக்கு கொடுத்தது போதும் என்று திருப்தியோடு வாழுகின்ற அளவிலான தேவபக்தி தான் ஆதாயம். ஒருவேளை ஆண்டவர் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து அளவுக்கு அதிகமாக தந்தால் உங்கள் தேவைக்கு மீந்த மிச்சமானது எவ்வளவானாலும், ஒருவேளை உங்கள் தேவைக்கு ஆயிரம் ரூபாயில் உங்கள் தேவை இருக்கும் என்று சொன்னால், ஒருவேளை ஆண்டவர் பத்தாயிரம் ரூபாய் தந்திருந்தால் மீதமுள்ள ஒன்பதாயிரம் ரூபாயையும் உங்களுக்கு என்று சேர்த்து வைக்காமல் கொடுத்து விடுங்கள். காரணம், அது உங்களுக்கு என்று உங்கள் தேவைக்கு மிஞ்சி ஆண்டவர் கொடுக்கிற அத்தனையும் உங்கள் நீங்கள் சேர்த்து வைப்பதற்காக கொடுக்கவில்லை, மற்றவர்களுக்கு கொடு கொடுக்கும்படி கொடுத்திருக்கிறார், நற்செயல்களை செய்யும்படி கொடுத்திருக்கிறார். அது நிமித்தம் தேவனுடைய சுவிசேஷம் அறிவிப்பவர்களுக்கு செலவழிக்கும்படியாக கொடுத்திருக்கிறார். ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களும் உங்களைப் போல போஷிக்கப்படும்படி கொடுத்திருக்கிறார். அதை சரிந்து செயல்படுங்கள். கொடுப்பதில் ஐஸ்வர்யவான்களாயிருங்கள். பெற்றுக்கொண்டுதான் இந்த பூமியிலே ஐஸ்வர்யவான்களாக வேண்டும் என்று விரும்பாதிருங்கள். அன்புக்குரியவர்களே, இது வேதம் காட்டுகிற வழிமுறை. மற்றபடி நீங்கள் பணக்காரர்களாகி அதன் நிமித்தம் மற்றவர்களை இழுக்க வேண்டும், அது நிமித்தம் என்னை போல நீயும் பணக்காரன் வேண்டுமா, இயேசு கிறிஸ்துவிடத்திலே வா அல்ல. வேதம் காட்டுகிற வழிமுறை அல்ல. தயவு செய்து இதை புரிந்து கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.